Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தீர்க்கும் ஏகாதசி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் மகாலட்சுமி தாயார் என்று நம் அனைவருக்குமே தெரியும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடமாக கருதுவதுதான் பெருமாளின் நெஞ்சம். காக்கும் தெய்வமான பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் போது பெருமாளின் அருளோடு மகாலட்சுமி தாயாரின் அருளையும் நம்மால் பெற முடியும். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து நம்மை சிறப்புடன் வாழ வைக்க உதவக்கூடிய தெய்வமாக திகழக்கூடிய பெருமாளையும் செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும் பட்சத்தில் நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். அந்த வகையில் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி நாளன்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். கடன் என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் வந்துவிட்டால் நம்மால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. நிம்மதி இழந்து இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனால் பாதிக்கப்பட்டுத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட கடனை தீர்ப்பதற்காக எவ்வளவு முயற்சிகள் எடுத்தும் அந்த கடன் பிரச்சனை தீரவில்லை என்று புலம்புபவர்கள் முழு மனதோடு பெருமாளை நினைத்து செய்யக்கூடிய ஒரு ஏகாதசி பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி என்பது இன்று வந்திருக்கிறது. அதாவது சனிக்கிழமை அன்று வந்திருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. இன்றைய தினத்தில் ராகு காலம் யமகண்டம் வேலையை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு மூன்று பொருட்கள் தேவைப்படும். ஒன்று துளசி இலை, மற்றொன்று ஜாதிக்காய், மூன்றாவதாக பச்சை கற்பூரம். துளசி இலையை செடியிலிருந்து ஏகாதசி என்று பறிக்கக்கூடாது என்பதால் அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் இருந்து சிறிதளவு வாங்கிக் கொள்ளுங்கள். பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு தட்டை வைத்து அதற்கு மேல் மஞ்சள் நிற துணியை விரித்து கொள்ளுங்கள். அந்த துணிக்கு மேல் துளசி இலைகள், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் இவை மூன்றையும் வைக்க வேண்டும். பிறகு அந்த தாம்பாளத்திற்கு முன்பாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உங்களால் இயன்ற அளவு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு மஞ்சள் நிறத்திலான பொருளை நெய்வேத்தியமாக வைத்து முழு மனதோடு பெருமாளிடம் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வேண்டி முடிந்த பிறகு பெருமாளின் திருநாமமான ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி முடித்துவிட்டு நாம் வைத்திருந்த அந்த மூன்று பொருட்களையும் அந்த மஞ்சள் துணியில் சிறு மூட்டையாக கட்டி கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக ஏற்றிய தீபத்தை அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரை எரியவிட்டு பிறகு குளிர வைத்து விடுங்கள். தீபத்தை குளிர வைத்த பிறகு நாம் மூட்டையாக கட்டி வைத்திருந்தோம் அல்லவா, அதை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். மூன்று நாட்கள் இந்த மூட்டை அப்படியே அந்த இடத்தில் இருக்கட்டும். நான்காவது நாள் இதை எடுத்து ஓடுகிற நீரிலோ அல்லது கால்படாத இடத்திலோ போட்டுவிட வேண்டும்.
இந்த முறையில் நாம் ஏகாதசி நாளன்று பரிகாரம் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு பெருமாளின் அருளால் செல்வ வளம் உயரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.